சங்கீதம் நாலாவது சங்கீதம் ஒன்னாவது வசனத்தை ஒரு விசை வாசிக்க கேட்போம். என் நீதியின் தேவனே, நான் உம்மை கூப்பிடுகையில் எனக்கு செவிகொடும். நெருக்கத்தில் இருந்த எனக்கு விசாலத்தை உண்டாக்கினீர், என் விண்ணப்பத்தை கேட்டருளும். ஆமென். உண்மையிலே தாவீது உண்மையை சொல்லி உண்மையை சொல்லி ஆண்டவர் நெருக்கத்தில் இருந்த தாவீதுக்கு விசாலமான ஒரு இடத்தை கொடுத்தாராம். அதாவது மரண படுக்கைக்கு, மரணத்துக்கு நேராக இருந்த நம்மை கர்த்தராகிய தேவன் விசாலம் ஒரு மகிமையான மகத்துவத்தை தந்து உன்னதமான மகிமையை தந்து வைத்திருக்கிறார். இப்பொழுது நமக்கு தேவைக்கான விண்ணப்பத்தை கேளும் என்று ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் வைத்தாராம். ஆமென், ஹல்லேலூயா. உண்மையான விண்ணப்பம் இல்லையா? இதுல ஒரு கள்ளங்கபடே இல்லை. அல்லைங்க நம்ம என்ன சொல்லுவோம், நிறைய பேர் என்ன சொல்லுவோம், ஆண்டவரே எனக்கு என்ன தந்தீர், என்னை என்ன வழி நடத்தினீர், எனக்கு என்ன ஆசீர்வாதத்தை தந்தீர், எனக்கு என்ன சுகத்தை தந்தீர்னு தான் நம்ம இன்னைக்கும் ஜெபத்தில் கேட்போம். ஆமென். ஆண்டவராகிய தேவனுடைய ராஜ்யத்தில் வருவதற்கு நம்முடைய பாடுகளும் உபத்திரவங்களையும் நிந்தனைகளையும் நம்முடைய பொல்லாத பிசாசினுடைய கட்டுகளையும் மாற்றி ஆண்டவர் நம்மை கரநீட்டி அழைத்து நம்முடைய இடுக்கத்தின் அப்பத்தை போக்கி, நம்ம இடுக்கத்தின் வாசலை போக்கி, இடுக்கத்தின் சூழ்நிலை போக்கி விசாலமாய் வைத்திருக்கிறார் என்பதை மறந்து விடுவோம். ஆமென். ஆனா அவன் சொல்றான், என்ன இடுக்கத்தில் மாற்றி விசாலமாக வைத்திருக்கிறேன், ஆனா இப்பொழுதும் அதை இடுக்கத்தில் நான் வந்திருக்க வர வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது, அதனால் என் விண்ணப்பத்திற்கு செவிகொடும். என் சத்துருக்கள் என்னை தொலைத்து கட்ட பார்க்கிறார்கள், தீர்த்து கட்ட பார்க்கிறார்கள், கொல்ல பார்க்கிறார்கள், என்னை வஞ்சிக்க பார்க்கிறார்கள், என்னை நிர்மூலமாக்க பார்க்கிறார்கள். இந்த காலத்திலேயும் என்னை கண்ணோக்கி பாரும் என்று விண்ணப்பம் வைக்கிறான். ஆமென். நம்ம இப்படி வச்சது உண்டா? நமக்கு ஒரு கஷ்டம் வரும்போதான் நிறைய ஜெபம் வரும், ஒரு பொல்லாப்பு வரும்போது நிறைய வரும். அது எப்படி? ஒரு நாலு நாளத்து ஜெபம், நாலு நாளத்துல கர்த்தர் செய்யல, ஆண்டவர் என்னத்துக்கு இருக்கிறாரு, ஆண்டவர் எனக்கு என்ன செய்தாரு, எல்லாம் மறந்து போயிட்டு ஒழிப்பான். ஆனா தாவீது அப்படி அல்ல. அவன் இடுக்கத்தின் அப்பத்தை புசித்து கொண்டிருந்தான். மாடு மேய்த்து கொண்டு ஜ ஜனங்களெல்லாம் அவனை புறந்தள்ளி, ஐயோ ஒரு ஒரு மட்டமா பேசி, அதாவது ஆண்டவருக்கு பிரியமில்லாம இவன் பிறந்துட்டான்னு, இவன் இவன் அப்படி சிறு வயசுல இருந்து ஒதுக்கப்பட்டவனாய் வெறுக்கப்பட்டவனாய் வாழ்ந்த இடத்திலிருந்து ஒரு விசாலத்தை கர்த்தர் தாவீதுக்கு கொடுத்தார். அந்த விசாலத்தின் மத்தியில இருக்கும்போது அடுத்த உபத்திரம் வரும்போது விண்ணப்பம் வைக்கிறான், ஆண்டவரே என்னுடைய இடுக்கத்தின் மத்தியில என்னை விசாலத்தில் வைத்தீர், ஆனாலும் இப்பொழுது என்னுடைய உபத்திரவத்திற்கு செவிகொடும் என்று விண்ணப்பம் வைக்கிறான். அப்ப பாருங்க, தாவீது சொல்றான், நான் நெருக்கப்பட்டு நிந்திக்கப்பட்ட இடத்துல இருந்தே எனக்கு விசாலமான ஒரு சௌரியமான ஒரு வாழ்க்கை தந்தார், ஆனாலும் தந்தீர், ஆனாலும் இப்போது சத்துருக்களினால் நான் நெருக்கப்படுகிறேன், என் விண்ணப்பத்தை கேளும் சொல்றார். ரெண்டாவது வசனத்தை வாசி.
ஆ
மனுபுத்திரரே, எதுவரைக்கும் என் மகிமையை அவமானப்படுத்தி வீணானதை விரும்பி பொய்யை நாடுவீர்கள்?
ஆ ஆ மனுபுத்திரன்னா யாரு? மனுஷன் மனுஷி ரெண்டு பேரையும் மனுபுத்திரனே சொல்லியிருக்கு. ஆனா தேவனுடைய சமூகத்துல ஆண் என்றும் இல்லை பெண் என்றும் இல்லை, எல்லாரும் ஒரே மகிமை உடையவர்கள். அப்ப மனுபுத்திரன்னா யாரு? மனுஷனும் மனுஷியும். ஆமே. அவர் சொல்றாரு, மனுபுத்திரரை எது வரைக்கும் என் மகிமையை அசிங்கப்படுத்துவீங்கன்னு சொல்றார். என் மகிமையை நீங்க அவமானப்படுத்துவீங்கன்னு கேட்கிறார். எது வரைக்கும் நான் உங்களுக்கு தந்த பரிசுத்த ஆவிய கேவலப்படுத்துவீங்க, நான் உங்களுக்கு தந்த விடுதலையை ஏன் கேவலப்படுத்துவீங்க, அவமானப்படுத்துவீங்கன்னு கேட்கிற. பாருங்க, மனுபுத்திரனே எது வரைக்கும் என் மகிமையை அவமானப்படுத்தி வீணானதை விரும்பி. பாருங்க, ரெண்டாவது வசனத்துல அழகா சொல்லுகிறாரு, மனுபுத்திரனே, மனுஷனே, மனுஷியே, நீ வீணா என் காரியத்தை ஆண்டுடைய நாமத்தை வீணில வழங்குற. பாருங்க, எது வரைக்கும் என் மகிமையை அவமானப்படுத்தி வீணானதை விரும்பி, இன்னும் போத வஸ்துக்களை விரும்பி, மினுக்கு வஸ்திரத்தை விரும்பி, உலகத்தினுடைய இச்சைகளை விரும்பி, ஆடம்பரங்களை விரும்பி, எது வரைக்கும் வீணானதை விரும்பி பொய்யை நாடுவீர்கள். அப்ப ஆண்டவருக்கு பிள்ளையா இருந்துட்டு ஆண்டவருக்கு பிரியமா இருந்துட்டு வீணானதை நாடினால் ஆண்டவர்கிட்ட பொய் சொல்றேன்னு தானே அர்த்தம். ஆண்டவருடைய வசனத்தை கேட்டு, ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு, ஆண்டவருக்குள்ள இருந்துட்டு அவருடைய உடன்படிக்கை பண்ணிட்டு நாம் உலகத்தில் உள்ள வீணானதை விரும்பும் போது ஆண்டவர்கிட்ட பொய் சொல்லிட்டு தானே விரும்புறோம். அதான் வீணானதை விரும்பி எப்பொழுதும் பொய்யை நீ ஏன் நாடு நாடுவீர்கள்? பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார். அப்ப பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொள்ளுகிறார். இந்த இடத்துல வந்து நீ இருக்கிறேன்னா, நீ அர்ப்பணிக்கிறேன்னா, ஆண்டவரை ஆராதிக்கிறேன்னா, உன் இருதயத்துல எங்கோ ஒரு இடத்துல பக்தி இருக்குன்னு அர்த்தம். ஆமென். இந்த பக்தி அவபக்தியா மாற்றிடவிடாது. ஆமென். பக்தி உள்ளவனை கர்த்தா தமக்கென்று தெரிந்து கொள்ளுகிறார். கர்த்தர் தமக்கென்று தெரிந்து கொள்ளுகிற பிள்ளைகள் விசாலமானாலும் எந்த நேரத்திலும் கர்த்தரை ஆராதிக்கணும். வீணானதை தேடி போகாமல், ஆண்டவரிடம் பொய் பேசாமல் உண்மையாயிருந்தால் கர்த்தர் உன்னை உத்தமமாயிருந்து நீதிமானாய் கண்டு நீதிமானுடைய வீட்டில் செழிப்பையும் ஐஸ்வர்யத்தையும் தர வல்லவராயிருக்கிறார்.